நான் வந்து பிக் பாஸ் வந்து 21 சீசன் வந்து பார்த்துருக்கேன். பல தடவை நான் இதை சொல்லியிருக்கேன். அந்த 21 சீசன்ல இந்த பிக் பாஸ் 8 இதை விட்டு இதற்கு முதல் வந்து நான் பார்த்து வியந்த ஒரு நபருடைய அந்த கிளியரிட்டி, கிளியர் விஷன், அவருடைய அந்த ஒரு புரிந்துணர்வு, தெளிவு, அதை பார்த்து நான் வியந்தது நம்ம தமிழ் பிக் பாஸ்க்கு இப்படி ஒருத்தர் கிடைக்கணும் அப்படின்னு நான் அந்த 21 சீசன்லையும் ஒரு நபரை பார்த்து வியந்தது அப்படின்னா பிக் பாஸ் 4 தமிழ் அபிஜித் அவர்கள். அவருடைய அந்த தெளிவு, அந்த கிளவர், அந்த ஸ்மார்ட்னஸ் வேற மாதிரி இருக்கும். அப்ப நான் வந்து என்னுடைய பல ரிவ்யூ இந்த சீசன் 7, 6 அதுல எல்லாம் நான் வந்து சொல்லியிருப்பேன். அவ்வளவு பொறுமையா அவ்வளவு நிதானமா வேற லெவல்ல ஹேண்டில் பண்ணுவாரு. அவரை மிஞ்சுற அளவுக்கு முத்துக்குமரன் அவர்கள் வந்துட்டார் அப்படின்னு நினைக்கக்குள்ள தமிழ் பிக் பாஸ்ல இப்படி ஒரு நபரோட வரலாறு இனி வருகின்ற சீசன்ல இப்ப வரைக்கும் ஆரி அப்படின்னு நம்ம தமிழ் பிக் பாஸ் உதாரணமா சொல்றது போல இனி வரும் சீசன்கள்ல முத்துக்குமரன் அப்படின்ற மாதிரி பல பேருக்கு அவர் ஒரு முத்தா ஒரு முன்னுதாரணமா இருப்பார் அப்படின்னு நினைக்கக்குள்ள I am very very happy. சரிங்களா? இன்னைக்கு பண்ண சம்பவம் அப்படி. இது வந்து ரிவ்யூ பண்ணவங்க யாருமே கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. முத்து சொன்னதுக்கு அப்புறம் தான் பல விடயங்கள் நமக்கு கிளிக் ஆச்சு. அதே நேரத்துல Pradeep ரசிகர்கள் கொடுத்த தரமான செருப்படி. சரிங்களா? இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா என்ன மேட்டர்னா, தீபக் அவர்கள் முத்துக்குமரன் அவர்கள் பேசிக் கொண்டிருக்காங்க. அப்ப முத்துக்குமரன் அவர்கள் ஒரு விடயம் வந்து சொல்றாங்க. சரிங்களா? என்ன அப்படின்னா, சௌந்தர்யா அருண் ரெண்டு பேருமே ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி. அப்ப நமக்கும் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவர் சொல்லைக்குள்ளதான் என்னுடைய மைண்ட் வந்து போகுது. எனக்கு சீசன் 7க்கு அர்ச்சனாக்கு போச்சு. அவர் சொல்லைக்குள்ள என்னோட மைண்ட் அப்படியே அந்த விஷுவல் சீசன் 7ல அர்ச்சனா பண்ணதெல்லாம் அப்படியே வருது. அட்டடடா அப்படின்ற மாதிரி. முத்துவார்கள் சொன்னது என்னன்னா, இந்த சௌந்தர்யாவும் அருணும் ஒண்ணுதான், ஒரே ஆட்டம் தான். ஃபர்ஸ்ட் 2 வீக்ஸ் வந்து ஒரு சைலண்டா இருப்பாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் 2 வீக்ஸ் எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 நாள் சௌந்தர்யா என்ன மாதிரி இருந்திருப்பாங்க. அந்த கிராண்ட் லான்ச்சில் சொல்லுவாங்க, எனக்கு பேச வராது சார், என்ன புல்லிங் பண்ணாங்க சார் அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பதி. இது அருண் வந்து அச்சோ எனக்கு அப்படி சொல்ல தெரியாது சார், தப்பா நினைச்சிருவாங்க சார் அப்படின்ற மாதிரி. நீங்க ஒரு வீக்கெண்ட் வந்து பார்த்தாலே மக்கள் செல்வன் வச்சு செய்வாங்க, அருண் பார்த்து வலிக்க போகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் அடுத்த டைம் வந்து என்ன அப்படின்னா அவங்களுடைய நிறம் கலர் வந்து மாறுது. சௌந்தர்யா வந்து அந்த 3வது வீக்கே அந்த வன்மத்தை கொட்ட ஆரம்பிச்சாங்க. என்ன அவங்க வந்து எப்படின்னா எல்லாரும் என்ன ஒதுக்குறாங்க, கேர்ள்ஸ் டே இருந்து எனக்கு துரோகம் நடக்குது அப்படின்னு. இங்க அருண் என்ன பண்ணுவாருன்னா வைல்ட் கார்டு என்ட்ரி வந்ததுக்கு அப்புறம் அப்படியே ஆளே மாறுவாரு, கத்துவாரு, இதெல்லாம் பண்ணுவாரு. ஸோ முத்து சொன்ன இந்த விடயம் வந்து நம்ம பல பேர் சௌந்தர்யாவை பத்தி நம்ம கணித்திருக்கோம். ஆனா அந்த ரெண்டும் அருணும் சௌந்தர்யாவும் ஒரே ஆட்டம் தான் ஆடுது அப்படி என்பதை இப்பதான் நம்மளால கணிக்க முடிஞ்சுது. இந்த ஆட்டம் எங்க ஆரம்பிச்சதுன்னா சீசன் 7ல. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அர்ச்சனா வந்திருப்பாங்க. அர்ச்சனா வந்த உடனே வந்து சொல்ற விடயம் என்ன, எனக்கு மூச்சு திணறல் இருக்கு. அந்த அவங்க அந்த ஃபர்ஸ்ட் அவங்க வந்த வீக் 5வது வீக் மூச்சு திணறல் வரும் அப்படின்ற மாதிரி 2 தடவை கிட்ட கிச்சனுக்குள்ள விழுந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி மெடிக்கல் ரூமுக்கு 5-6 தடவை கிட்ட போயிருப்பாங்க. அழுகிறதான் வேலையா இருக்கு. அப்ப அந்த அழுதே அவங்க வந்து இப்படி ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னு மக்கள் மத்தியில ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. 35வது நாள் வந்தாங்க, 42 அந்த 7 நாட்களுமே மூச்சு திணறல், அழுக, மெடிக்கல் ரூமு, அர்ச்சனாக்கு என்னாச்சு அப்படின்றதான் கேள்வியா இருந்துச்சு. Okay, fixed. Pradeep கூட அழகா சொல்லியிருப்பாரு, அந்த பொண்ணு அழுதே வந்து மக்கள் மத்தியில ஃபிக்ஸ்ட் ஆகிருப்பாங்க அப்படின்னு. அப்புறம் அந்த ஷோவோட வெற்றி நாயகனா இருந்த Pradeep ஐ துரத்திட்டாங்க. அப்ப Pradeep போனதுக்கு காரணமா இருந்தவங்கள இவங்க வந்து சவுண்ட குறை அப்படின்ற மாதிரி ஓட விட்டாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் அமைதியா இருந்தாங்க, அழுதாங்க. ரெண்டாவது வீக்ல வந்து அந்த அழுகையும் இல்லை, எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் ஷோ முடிகிறதுக்கு ஒரு 17 நாட்களுக்கிட்ட அர்ச்சனா இன்னொரு பரிமாணம் எடுக்கிறாங்க. எனக்கு மாயா இன்ஸ்பிரேஷன், இது வரைக்கும் மாயா ஓட விட்டவங்க, பூர்ணிமா ஓட விட்டவங்க, மாயா எனக்கு இன்ஸ்பிரேஷன், நாளைக்கு வெளியில வந்து நான் எல்லாரையும் பார்த்து சிரிக்கணும், எல்லாரும் ஒண்ணு அப்படின்ற மாதிரி. சரியா? ஸோ இதே ஆட்டத்தை தான் நீங்க சௌந்தர்யாவும் சரி இங்க அருணும் சரி பண்றாங்க. அங்க கிளிக் ஆனதுக்கு காரணம், சீசன் 7ல கிளிக் ஆனதுக்கு காரணம் அங்க Pradeep இல்ல. அப்ப Pradeep வெளியேற்றதுக்கு காரணமா இருந்தவங்களை அர்ச்சனா எதிர்த்தபடியா Pradeep போட ஓட்டெல்லாம் அர்ச்சனாக்கு வந்துச்சு. மக்களோட கோபம் அர்ச்சனாக்கு சப்போர்ட்டாகவும் மீதி நபர்களுக்கு அகேன்ஸ்டாகவும் வந்துச்சு. அங்க கிளிக் ஆச்சு, பிஆர் டீமோட ஒர்க் வந்து கனெக்ட் ஆச்சு. சரிங்களா? அதாவது மக்கள் ப்ரொமோஷன் வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டு. இங்க சௌந்தர்யா ஒரு ஜீரோ. அந்த அம்மா எதையும் கிரியேட்டிவிட்டியா வந்து பண்ணல, அவங்க பண்றதெல்லாம் கிரிங்கா இருக்கு. ஃபர்ஸ்ட் 2 வீக்கு அந்த அம்மாவோட சில வேளை சில பேர் பரிதாபப்பட்டிருக்கலாம் இந்த பிஆர் டீமோட இதுகளை பார்த்து. ஆனா அதுக்கப்புறம் அட இது போலிப்பா அப்படின்னு சொன்னவங்க தான் பல பேர். அருணுக்கும் அதே தான். ஒருவேளை அருண் வந்து அப்படியே குங்குமப்பூ மாதிரி ஐயோ பார்த்து அப்படின்னா, ஒருவேளை அருண் வந்து அந்த குங்குமப்பூ அந்த கேரக்டர் அதே மெயின்டைன் பண்ணியிருந்தாருன்னா ஒருவேளை பரிதாபமான ஓட் வந்து வந்திருக்கும். ஆனா அவர் எப்ப வந்து அந்த மாதிரி அந்த கத்திய ஆரம்பிச்சாரோ அப்பவே மக்கள்கிட்ட வந்து அவர் எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு. பட் இதை வந்து நம்ம இந்த 2 பேருமே அர்ச்சனாவோட ஆட்டத்தை தான் பண்ணி கொண்டிருக்காங்க அப்படி என்பதை பிடிக்க காரணம் இப்பதான் முத்துவோட பேச்சின் மூலம் நமக்கு தெளிவாச்சு. சோ அங்க இருந்துகிட்டே முத்து அவர்கள் இதெல்லாம் கணித்திருக்கார் அப்படின்னுக்குள்ள அவர் மாஸ்டர் மைண்ட் அப்படி என்பதுல எந்த டவுட்டும் இல்லை. அதெல்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு புல்லரிச்சது, பா வேற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி. அடுத்தது இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, Pradeep ஆண்டனி அண்ணா அவர்களுடைய ரசிகர்கள் செருப்படி கொடுத்து கொண்டிருக்காங்க. யாருக்கு அப்படின்னா, இப்ப Pradeep அவர்கள் வெளியேற்றத்துக்கு காரணமான நபர்கள்ல நிக்ஷனோட ஒரு அம்மா பேசப்பட்டாங்கல்ல, இப்ப சௌந்தர்யா ஜெஃப்ரி மாதிரி அந்த சீசன்ல ஒரு அம்மா. அப்ப அவங்களோட குடும்பம் அவங்க எல்லாமே வந்து புல்லிங் பண்றது தப்பு, எங்களோட பொண்ணை வெளியில விடுங்க, உண்மையிலேயே இவங்க சொல்லித்தான் அவங்களோட பொண்ணை வெளியில அனுப்புனாங்க. அப்படியே அந்த வேற மாதிரி இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு இந்த நெகட்டிவிட்டி இல்லாம போச்சு. இப்ப என்னடான்னா அதே புல்லிங் பண்ற சௌந்தர்யாவுக்கு அதே கேவலமான அந்த அண்ணன் அக்கா தம்பி உறவை கேவலப்படுத்துற சௌந்தர்யாவுக்கு அந்த பொண்ணோட அப்பா அவர் வந்து பயங்கரமா சப்போர்ட் பண்றார். சப்போர்ட் பண்றது மட்டும் இல்லாம அவருக்கு 2 பெண் பிள்ளைகள் இருக்கு. அதை மறந்துட்டாரா இல்லையான்னு தெரியல. சாச்சனான்ற 20 வயசு பெண் பிள்ளையை அசிங்கப்படுத்துற வேலைகள்ல இருக்கார். அப்ப இதை வந்து ஒட்டுமொத்த மக்களுமே கண்டிப்பா மஞ்சரிக்கு சௌந்தர்யா பண்ணது அசிங்கத்தின் உச்சம். அவ்வளவு தூரம் அவங்க வன்மத்தை கக்கியிருப்பாங்க. அதுக்கு இந்த ஆள் வந்து என்ன அப்படின்னா கியூட்னு போட்டிருந்துச்சு, சௌந்தர்யா மஞ்சரிக்கு பண்ணது கியூட்டா அப்படின்னு. அப்ப பொதுமக்கள் மட்டுமல்லாம Pradeep அண்ணா ரசிகர்கள் முக்கியமா கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்காங்க. தரமான செய்கை. அது மட்டும் இல்லாம ஆரி ரசிகர்களும் சரி, Pradeep அண்ணா ரசிகர்களும் சரி, அசீம் ரசிகர்களும் சரி, உண்மையா பிக் பாஸ் கேமை ரசிப்பவர்கள் எல்லாருமே டைட்டில் வின் பண்ண பல பேரோட ரசிகர்கள் படையே முத்து பக்கம் தான் நிற்குது. அதை பார்க்க கூட சந்தோஷமா இருக்கு. பணத்தை வச்சு நீ என்ன வேணுமானாலும் வாங்கலாம், ஆனா ஒருத்தருடைய குணமும் திறமையும் தான் உண்மையான ரசிகர்களை உனக்கு ஒரு படையா சேர்க்கும் அப்படி என்பதற்கு இந்த Bigg Boss 8 Tamil Muthukumaran ஒரு உதாரணம். சரிங்களா? நன்றி.